அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது ஒரு பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் சொல்வது இல்லை. இன்றைய நாள் பார்த்திங்கன்னா மார்ச் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு, நேரம் ஏழு மணி பத்து நிமிடங்கள் இருபத்தி நான்கு வினாடிகள் அடிப்படையில் நம்மளுக்கு இருபத்தி எட்டாம் தேதி மார்ச் கான்ட்ராக்ட் எக்ஸ்பைரி வந்துட்டு இருபத்தி இரண்டாயிரத்தி ஐம்பதில் வர்த்தகமாயிட்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபியூச்சரை நம்ம எடுத்து பார்க்கணும். நேற்றைய ஹை இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி பத்தொம்போது, லோ வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி பதினெட்டு. அப்போ நம்மளுக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுக்கு ஓப்பன் ஆகுது அப்படின்னா நேற்றைய க்ளோஸிலிருந்து ஒரு எண்பது புள்ளிகள் நம்மளுக்கு வந்துட்டு நெகட்டிவில் ஓப்பன் ஆகுறாங்க. அப்போது நேற்றைய லோ அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து மிக அருகில் இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. ஆனால் நம்மளுக்கு நிஃப்டியோட ஸ்பாட் பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்று தொள்ளாயிரம் அப்படிங்கிறது ஒரு மூன்று நாட்களாக தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய லோ. அப்போ இதை பிரேக் பண்ணுனா செல்லிங் ப்ரெஷர் வருமா அப்படின்னா இதை பிரேக் பண்ணி ஸ்டாண்ட் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத ரொம்ப பார்க்கணும். அதே மாதிரி நம்மளுக்கு ஃபியூச்சர்ஸோட ஹிஸ்டாரிக்கல் டேட்டாவும் நீங்கள் பார்த்து பழகணும். அப்போ தான் இதை பற்றி கொஞ்சம் புரிதலை ஏற்படுத்த முடியும். அடுத்தது நம்ம பேங்க் நிஃப்டிக்கு போய்க்கலாம். பேங்க் நிஃப்டியோட ஸ்பாட் நாற்பத்தி ஆறு ஐநூற்றி எழுபத்தஞ்சு, ஃபியூச்சர் வந்து நாற்பத்தி ஆறு எழுநூற்றி நாற்பத்தொன்று. அப்போ கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எழுபது புள்ளிகள் நூற்றி எண்பது புள்ளிகள் நம்மளுக்கு வந்துட்டு ப்ரீமியத்தில் இருந்திருக்காங்க. அப்போது நம்மளுக்கு ப்ரீமியத்தில் இருக்கும்போது நம்மளுக்கு கால் ஆப்ஷனில் டைம் வேல்யூ அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத இதன் இதன் மூலம் நம்ம உணர வேண்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா அட்டவணை நம்ம பார்க்கணும். ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ஸ் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இதில் போட்டியாளர் இது பார்த்தீங்களா நாற்பத்தி ஆறு ஐநூறு கால் நாற்பத்தாறு ஐநூறு புட்டு வந்து நம்மளுக்கு பேர் ஹெச் கொடுத்துருக்காங்க. இந்த பேர் ஹெஜ்ஜுங்கும் போது நம்மளுக்கு வந்துட்டு ஒரு பீச் குதிரை மாதிரி தான் எண்பது சதவீதம் வந்துட்டு இந்த எல்லைக்குள்ளே தான் நாற்பத்தாறு நாற்பத்தி ஆறு ஐநூறை மையமாக வைத்து மேலும் கீழும் தான் நம்மளுக்கு இருக்க போகிறாங்க. இதுதான் நம்ம வந்து நேற்றைய தலைப்பில் நம்ம கொடுத்துருந்தோம். நம்மளுக்கு வந்து இண்டெக்ஸோட பேர்ஹெஜோட அதாவது ஹெட்ஜிங்கோட ப்ராப்ளம்ஸ் அப்படின்ட்டு. அப்போது இந்த மாதிரி பேர் ஹெட்ஜ் கொடுக்கும்போதும் நம்மளுக்கு வந்துட்டு மார்க்கெட் வந்து வால்டைல் இருக்கிறக்குண்டான வாய்ப்பு தான் அதிகம் அப்படிங்கிறத நம்ம முதல்ல உணரணும். அப்போ நாற்பத்தி ஆறு ஐநூறு கால் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா முதல்ல ஹை நானூற்றி எழுபத்தாறு ரூபா, அப்போ நாற்பத்தி ஆறு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. அதே மாதிரி நம்மளுக்கு க்ளோஸ் முந்நூற்றி முப்பது, அப்போ நாற்பத்தி ஆறு எட்நூற்றி முப்பது.
நாற்பத்தாறு ஐநூறு புட்டோட ஹை அறநூற்றி இருபத்தாறு, அப்போ நாற்பத்தி அஞ்சு எட்நூற்றி எழுபத்தி நாலு. அவங்களுடைய க்ளோஸ் இரநூத்தி அறுபத்தி ஒரு ரூபா, அப்போ நாற்பத்தி ஆறு இரநூத்தி முப்பத்தி ஒம்பது அப்படிங்கிற இடம். அப்போ இந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் நம்மளுக்கு சந்தை இருக்குது. இந்த அட்டவணையோட போட்டியாளருக்கு மாறுபடும் போது அதற்கு தகுந்த மாதிரி சந்தை மாற்றங்கள் ஏற்படும். அதனை முற்றிலும் நம்ம வந்து கவனித்து பார்க்க வேண்டும். அதே போல் நம்மளுக்கு இதில் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி இருபத்தி ஒன்று இருபது. அதனால் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து மொமெண்டம் அப்படிங்கிறது ஒரு நாளைக்கு ஐநூறு பாயிண்ட் அப்படிங்கிறது குறைந்தபட்சம், அதற்கு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கும். அப்போது இங்கே பாருங்கள், நாற்பத்தாறு ஐநூறு டு நாற்பத்தாறு எழுநூறு இரநூறு புள்ளிகள் இருக்கணும். அப்போது இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு எழுபத்தி ஏழு ரூபாய் இருக்கணும். இவங்க பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தி மூணு ரூபா இருக்கணும். ஆனால் முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய் இவங்க இவங்க வந்து முந்நூற்றி இருபத்தி எட்டு ரூபாய். அறநூற்றி எண்பத்தி மூணு இரநூறு கழிச்சிட்டோம்னா நானூற்றி எண்பத்தி மூணு. பாருங்கள், இந்த கணக்கீடு கரெக்டாக வரும். இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது இரநூத்தி இருபத்தி எட்டு, அப்போ நானூற்றி எழுபத்தி ஏழு ரூபா. அப்போ இந்த கணக்கீடு நம்மளுக்கு சரியாக அமைகிறது அப்படின்னா, இல்லையே கொஞ்சம் வித்தியாசம் இருக்குன்னா கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். அது வந்து லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸுக்கும் அவங்க செட்டில்மெண்ட் ப்ரைஸுக்கும் ஏதாச்சும் ஒரு வித்தியாசம் இருக்கலாம், அதில் ஏதாச்சும் மாற்றங்கள் ஏற்படலாம். அப்போது இந்த கணக்கீடும் ஒப்பீட வரணும். அப்போ இவங்க ஏற்றமடைந்தாலும் இது இப்படியே இருக்கணும், இறக்கமடைந்தாலும் இதனுடைய ஒப்பீடு சரியாகவே இருக்கும். எப்பவுமே ஸ்பாட்டை உள்ளடக்கி வைத்து அதற்குட்பட்டு எவ்வளோ கேப்பில் நீங்கள் எடுத்து பார்த்தாலும் இது கணக்கீடு சரியாக வரணும். அப்போ இந்த கணக்கீடு சரியாக வரும்னா டிமாண்ட் மற்றும் சப்ளைக்கு அங்கே இடம் இல்லை. அதாவது அது ஒரு காரணியில் ஏற்ற இறக்கத்திற்கு அது ஒரு காரணி தான் தவிர இந்த கணக்கீடு அதன் அடிப்படையில் தான் நம்மளுக்கு வந்து சந்தை பயணம் இருக்குது அப்படிங்கிறதை நீங்கள் உணரணும். இதை முற்றிலும் நீங்கள் வந்து இதற்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் சந்தை பார்க்க துவங்கினால் மட்டும்தான் உங்களால் நீங்கள் ஆப்ஷன் வர்த்தகத்தில் நீங்கள் சிறப்புற்று இருக்க முடியும். ஆப்ஷன் கிரீக்ஸ் அப்படிங்கிற ஒரு வேல்யூ இந்த சங்கிலிக்கு அடிப்படையாகத்தான் வேலை செய்ய போகிறது. அதனால் இந்த சங்கிலியை நீங்கள் நன்றாக தெரிந்து புரிந்திருந்தால் மட்டும்தான் நீங்கள் சந்தையில் பயணம் செய்ய முடியும். அப்போது ஓப்பன் ஸ்ட்ராட்டஜின்னு ஒன்று பில்ட் பண்ணுங்கள். இந்த ஆப்ஷன் செயினையும் கற்றுக்கோங்க, ஆப்ஷன் டேபிளோடையும் கற்றுக்கோங்க. இந்த மூன்றையும் ஒப்பீடு செய்து நீங்கள் சந்தையை பார்க்க துவங்கினால் உங்களுக்கு நன்றாக இருக்கும். அதனால் ஓப்பன் ஹை லோ இங்கே வந்து கால் செல்லர் புட் செல்லர் பயப்படுறாங்களா அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் பார்த்து பழகுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.